ஸோ இப்போதைக்கு நான் அடுத்த பேரை அனௌன்ஸ் பண்றேன். இவர் வந்து ரொம்ப முக்கியமான நபர், நிறைய பொய் சொல்லுவாரு. இப்ப என்ன சொல்றாருன்னா, காதலிக்க நேரம் இல்லை அப்படிங்கிறாரு. இவர் என்ன கதைய, கவிதைய, இசைய காதலித்துக் கொண்டே இருக்கிறாரு. இவருக்கு எங்க காதலிக்க நேரம் இல்லாம இருக்கு? ஒரு குழுவையே நேசித்து இவர் வந்து வழி நடத்தி போய் கொண்டிருக்கிறாரு. இவருக்கு காதலிக்க நேரம் இல்லைன்னு சொல்றதெல்லாம் போய் அவர் என்னெல்லாம் பொய் சொல்றாருன்னு கேட்டுப்போம். இப்ப
நன்றி சாந்தி மேடம்.
Nagendra Bharathi அவர்கள்.
நன்றி சாந்தி மேடம். காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாருமில்லை. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாருமில்லை. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியுமில்லை. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியுமில்லை, ஜாதகத்தில் வழியுமில்லை. காதலிக்க நேரமில்லை. ஆ, பஞ்சனையும் கண்டதில்லை, பால் பழம் குடித்ததில்லை. பஞ்சனையும் கண்டதில்லை, பால் பழம் குடித்ததில்லை. வஞ்சி உன்னை காணும் வரை மனதும் துடித்ததில்லை. பஞ்சு போல் நரை விழுந்து பார்வையும் குழி விழுந்து, பஞ்சு போல் நரை விழுந்து பார்வையும் குழி விழுந்து, ரெண்டும் கெட்ட வேளையிலே கண்டேனே உன்னையடி, கண்டேனே உன்னையடி. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியுமில்லை, ஜாதகத்தில் வழியுமில்லை. காயிலே சுவைப்பதில்லை, கனிந்ததும் கசப்பதில்லை. காயிலே சுவைப்பதில்லை, கனிந்ததும் கசப்பதில்லை. நோயில்லா உடலிருந்தால் நூறு வரை காதல் வரும். மாமியார் கொடுமை இல்லை, மாமனார் யாரும் இல்லை. மாமியார் கொடுமை இல்லை, மாமனார் யாரும் இல்லை. இந்த சாமியை மனம் முடித்தால் சந்தோஷம் குறைவதில்லை, சந்தோஷம் குறைவதில்லை.
காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை. காதலிக்க நேரமில்லை, காதலிப்பார் யாரும் இல்லை, வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் இல்லை, ஜாதகத்தில் வழியும் இல்லை. அவ்வுலகம் சென்று வந்தேன், அமுதம் குடித்து வந்தேன். அவ்வுலகம் சென்று வந்தேன், அமுதம் குடித்து வந்தேன். பொன்னுலகம் போவதற்கு புது உடல் வாங்கி வந்தேன். பொன்னுலகம் போவதற்கு புது உடல் வாங்கி வந்தேன். இந்திரனை கண்டு வந்தேன், இது பற்றி கேட்டு வந்தேன். இந்திரனை கண்டு வந்தேன், இது பற்றி கேட்டு வந்தேன். சந்திரனை கண்டு வந்தேன், சரசம் நடத்த வந்தேன். சந்திரனை கண்டு வந்தேன், சரசம் நடத்த வந்தேன். காதலிக்க நேரம் உண்டு, கன்னி உண்டு காளை உண்டு. காதலிக்க நேரம் உண்டு, கன்னி உண்டு காளை உண்டு. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் உண்டு. வாலிபத்தில் காதலிக்க ஜாதகத்தில் வழியும் உண்டு. காதலிக்க நேரம் உண்டு, கன்னி உண்டு காளை உண்டு. லல்லல்லா லாலல்லே லாலல்லா லாலல்லே. நன்றி மேடம்.
Super super super. நீங்களும் ஒரு நல்ல ஆட்டிடியூட், ரொம்ப கரெக்டா இருந்தது. இந்த பாட்டுக்கு ஏத்த ஆட்டிடியூட் எக்ஸலண்டா பண்ணீங்க. உஷா மேடம் தான் அங்கேருந்து உங்களை மறைச்சிட்டே இருந்தாங்க. கையில பின்னாடி ஏதோ அப்பள குழவி மாதிரி ஏதோ வச்சிருக்கிற மாதிரி தெரியுது. எதுக்கும் ஜாக்கிரதை, முடிச்சுட்டு கொஞ்சம் சேஃபா ஒரு இடத்துக்கு போயிடுங்க. அது ஒண்ணு பாத்துக்கோங்க. ரொம்ப நல்லா இருந்தது சார். எக்ஸலன்ட் சாங் சூஸ் பண்ணி நல்லா பண்ணீங்க.